சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் காணொலியூடாக உங்களை சந்தித்திருக்கின்றோம். இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள்: இஸ்ரேலை தாக்கும் ராணுவம் பலம் கொண்டதா ஈரான்? அரபு நாடுகளுக்கே சந்தேகமா? அமெரிக்காவில் யார் வென்றாலும் இஸ்ரேலுக்கான ஆயுத சப்ளை தடைப்படாது, கமலா ஹாரிஸ் உறுதி. ஹமாஸ் முற்றிலும் சரணடையும் வரை நசுக்கப்பட வேண்டும், பேச்சுவார்த்தைக்கு சென்றாலும் முரண்படும் இஸ்ரேல். ஆட்டத்தை ஆரம்பித்த ஹிஸ்புல்லா, இஸ்ரேல் ராணுவ கல்லூரி கடும் சேதம். இந்த செய்திகளை இனி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். தற்போது பேசுபொருளான விடயம் ஈரானின் தாக்குதல் தான். இதுவரை இஸ்ரேல் மீது கை வைக்காத ஈரான் இஸ்மாயில் ஹனியேவின் கொலைக்கு மௌனம் காக்காமல் ஒரு பாரிய தாக்குதலை மேற்கொள்ளப் போகின்றதுதான். ஆனால் எப்போது என்பது இல்லை, ஆனால் கட்டாயம் இருக்கு என்பது உறுதியானது. இந்நிலையில் பல நாடுகளில் குழப்பங்களை தோற்றுவித்து தங்கள் நலனை காத்து வரும் அமெரிக்காவும் இதன் நட்பு நாடுகளும், அதாவது நேட்டோ நாடுகளும் ஈரானுக்குள் மட்டும் தங்கள் வேலையை காட்ட முடியாமல் திணறின. ஆனால் ஈரானில் வைத்து இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதன் மூலம் ஈரானின் உச்சகட்ட தலைவர் அயத்துல்லா அலி கமேனிக்கும் ஈரான் மக்களுக்குமான பிளவு ஏற்பட்டு விடுமோ என்று அச்சம் ஏற்பட்டுள்ளது. எனவே ஈரான் வழங்கும் தண்டனைகளால் அந்நாட்டு மக்கள் அதிருப்தி அடைந்துள்ள நிலையில் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் வைத்து கொல்லப்பட்டமை ஈரானின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பில் நாட்டு மக்களுக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் கூற வேண்டும். இந்நிலையில் இதற்கு பழிக்கு பழி வாங்க ஈரான் காத்திருந்தாலும் அதற்கான காரணங்களாக சில விடயங்களும் முன்வைக்கப்படுகின்றன. ஈரான் புவியியல் ரீதியாக இஸ்ரேலை விட பாரியது. ஈரானின் மக்கள் தொகை சுமார் 9 கோடியாகும். இஸ்ரேலை விட 10 மடங்கு அதிகம். ஆனால் இது ராணுவ பலத்தின் அடிப்படையில் நாட்டை பலப்படுத்தாது. ஈரான் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் அதிக முதலீடு செய்துள்ளது. அந்த நாட்டிடம் ஏராளமான ஆயுதங்கள் உள்ளன. அந்த ஆயுதங்கள் ஈரானிலிருந்து ஏமனில் உள்ள கவுதிகளுக்கும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவுக்கும் செல்கிறது. இருப்பினும் நவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளிலும் போர் விமானங்களிலும் ஈரான் பின்தங்கியுள்ளது. இந்த பிரிவில் வளர்ச்சியை தொடர ஈரானுக்கு ரஷ்யா உதவுவதாக தெரிகிறது. இஸ்ரேலுடன் ஒரு மாபெரும் போருக்கு தயாராக வேண்டும் என்றால் தன்னை ஒழுங்குபடுத்த பல முன்னேற்பாடுகளை ஈரான் செய்ய வேண்டும். இன்றும் கூட அமெரிக்காவின் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் இஸ்ரேலுக்கான அமெரிக்காவின் ஆயுத கொடுப்பனவு தான் அதிபரானாலும் நிறுத்தப்படாது என்று ஒரு கருத்தை முன்வைத்துள்ளார். ஆக மொத்தத்தில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் யார் வந்தாலும் இஸ்ரேலுக்கான ஆயுத கொடுப்பனவில் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை என்பது உண்மையானது. இந்நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை அமெரிக்காவும் தடுக்காது. மாறாக ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் கட்டாயம் அமெரிக்காவும் இணைந்தே பதிலடி கொடுக்கும் என்பதே நிதர்சனம். ஈரான் ராணுவத்தில் ராணுவ பலம் பற்றி பார்க்கையில் ஈரான் ராணுவத்தில் பல்வேறு நிலைகளில் 5,23,000 வீரர்கள் இருப்பதாக பிரிட்டனைச் சேர்ந்த சர்வதேச ராணுவ ஆய்வுகள் நிலையம் கூறியுள்ளது. இதில் வழக்கமாக ராணுவ பணியில் உள்ள 3,50,000 பேரும் இஸ்லாமிய புரட்சி பாதுகாப்பு படை பிரிவுகளில் உள்ள 1,50,000 பேரும் அடங்குவர். IRGCயின் கடற்படை பிரிவுகளில் 20,000 பேர் உள்ளனர். ஹோர்முஸ் நீரிணை பகுதியில் ஆயுதமேந்திய கண்காணிப்பு படகுகளை இந்த குழு இயக்கி வருகிறது. உள்நாட்டு புரட்சியை ஒடுக்குவதற்கு உதவிய தன்னார்வலர் படைப்பிரிவான பாசிட் பிரிவையும் IRGC கட்டுப்படுத்துகிறது. இந்த படைப்பிரிவு பல நூறாயிரம் பேரை திரட்டும் திறன் கொண்டது.
ஈரானில் இஸ்லாமிய அமைப்பு முறையை பாதுகாப்பதற்காக 40 ஆண்டுகளுக்கு முன்பு IRGC உருவாக்கப்பட்டது. அப்போதிருந்து முக்கியமான இராணுவ, அரசியல் மற்றும் பொருளாதார சக்தியாக அது செயற்பட்டு வருகிறது. வழக்கமான இராணுவத்தை விட இதில் உள்ள வீரர்களின் எண்ணிக்கை குறைவுதான் என்றாலும் ஈரானில் வலிமையான இராணுவ படை பிரிவாக இது கருதப்படுகிறது. ஜெனரல் கசம் சுலைமானி தலைமையில் செயற்பட்டு வந்த குட்ஸ் படைப்பிரிவு IRGCக்காக வெளிநாடுகளில் ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. நேரடியாக ஈரானின் அதியுயர் தலைவர் காமேனியுடன் தொடர்பில் உள்ள பிரிவு அதில் 5000 பேர் இருப்பதாக நம்பப்படுகிறது. அந்த பிரிவு சிரியாவில் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. சிரியாவின் அதிபர் பஷர் அல் ஆசாத்துக்கும் விசுவாசமான இராணுவத்தினருக்கும் மற்றும் ஷியா பிரிவின் ஆயுத போராளிகளுக்கும் ஆலோசனைகள் அளித்துள்ளது. ஈராக்கில் IS தீவிரவாதிகளை அழிக்க உதவிய ஷியா பிரிவினரை பெரும்பான்மையாக கொண்ட துணைநிலை இராணுவத்தினருக்கு அந்த பிரிவு ஆதரவு அளித்தது. மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது ஈரான் ராணுவம் சிறியது என்றாலும் பொருளாதார தடைகள் காரணமாக ஈரானின் ஆயுத இறக்குமதி பாதிக்கப்பட்டது. ஈரானின் பெரும்பாலான தளபாட இறக்குமதிகள் ரஷ்யா மற்றும் சீனாவில் இருந்து வந்துள்ளன. தற்போதைய நிலையில் ரஷ்யாவும் உக்ரைனால் தலையீடுக்குள் தள்ளப்பட்டதால் ஈரான் சற்று நிதானித்து தாக்குதலை நடத்தும் என்கிறார்கள் வல்லுநர்கள். சரி, இது இப்படி இருக்க அடுத்து கள நிலவரத்தை பார்த்தால் நேற்றைய தினம் இஸ்ரேலை நோக்கி ராக்கெட் மற்றும் ஆளில்லா விமானங்களின் தொகுப்பை ஹிஸ்புல்லா அனுப்பியது. லெபனான் எல்லையில் இருந்து சுமார் 18 கிலோமீட்டர் ஊடுருவி சென்ற ஹிஸ்புல்லா ஆளில்லா விமானம் இஸ்ரேல் ராணுவத்தின் பயிற்சி கல்லூரி அமைந்துள்ள மகாவா ஆலன் பேஸ் என்ற ராணுவ தளத்தை தாக்கியது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் பலியாகியுள்ளதோடு காயம் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 10 மாதங்களில் முதன்முறையாக ஹிஸ்புல்லா புதிய இலக்குகளை குறிவைத்து இந்த தாக்குதலை நடத்தியதாக கூறியுள்ளது. ஹிஸ்புல்லாவின் புதிய இலக்குகள் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக கருதப்படுகின்றது. அதில் மகாவா ஆலன் ராணுவ தளத்தில் தான் ஹிப்ரு மொழி பேசாத இஸ்ரேலியர்களுக்கு ராணுவ பயிற்சியை வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வீரர்களுக்கும் இங்கு பிரத்யேக பயிற்சிகள் நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தளத்தை பாதுகாக்க பெருமளவு படை வீரர்களை இஸ்ரேல் குவித்துள்ளது. இங்கு ராணுவத்திற்கு தேவையான போர் உபகரணங்களும் சேமிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமது ஆளில்லா விமானம் பல தடைகளையும் கடந்து தங்களது ஆளில்லா விமானம் இலக்கினை துல்லியமாக தாக்கியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. தற்போது ஈரான் ஹிஸ்புல்லாவின் தாக்குதலை சமாளிக்க முழு வீச்சுடன் இஸ்ரேல் தயாராகி வருவதாக கூறும் இந்நிலையில் ஹிஸ்புல்லாவின் இந்த தாக்குதல் அதனை முறியடித்துள்ளது. ஹிஸ்புல்லாவின் இந்த ஆளில்லா விமானத்தினை தாக்க 10 விமான தடுப்பு ஏவுகணைகளை இஸ்ரேல் ஏவிய நிலையிலும் அவை அனைத்திலும் இருந்து தப்பி ஹிஸ்புல்லா ஆளில்லா விமானம் இலக்கை துல்லியமாக தாக்கியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த இஸ்ரேல் ராணுவம் இது குறித்த தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் வடக்கு இஸ்ரேலின் சில பகுதிகளில் சைரன்கள் கேட்டதால் தெற்கு லெபனானில் இருந்து 4 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ஹான் யூனிஸ் அருகே இஸ்ரேலிய வீரர்கள் மற்றும் வாகனங்களை குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதாக பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத்தின் ஆயுத பிரிவு அல் குஸ் படையணி கூறுகிறது. அதே பகுதியில் உள்ள ஹில் 86 என்ற பகுதிக்கு அருகிலுள்ள இஸ்ரேலிய கட்டளை மையத்தையும் அதன் போராளிகள் குழு குண்டுவீசி தாக்கியதாக டெலிகிராமில் கூறியது.
மறுபுறம் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் பள்ளிகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களுக்கு ஆஸ்திரேலியா கண்டனம் தெரிவித்துள்ளது. அப்பாவி பாலஸ்தீனியர்கள் ஹமாஸை தோற்கடிப்பதன் விலையை தொடர்ந்து செலுத்த முடியாது என்று வெளியுறவு மந்திரி பென்னிங் வோங் எக்ஸில் ஒரு பதிவில் கூறியுள்ளார். முற்றுகையிடப்பட்ட பகுதியில் உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். அல்தபின் பள்ளி மீதான இஸ்ரேலின் வேலை நிறுத்தத்தால் பொதுமக்கள் கொல்லப்பட்டதை ஆஸ்திரேலியா கண்டிக்கிறது. இஸ்ரேல் சர்வதேச மனிதாபிமான சட்டத்திற்கு இணங்க வேண்டும் என்று வோங் கூறியுள்ளார். இந்நிலையில் இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு மந்திரி பென்குவிர் காசா பகுதியின் நிரந்தர ஆக்கிரமிப்புக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்க ஆதரவு மத்தியஸ்த முயற்சிக்கு எதிராக பேசிய அவர் ஹமாஸ் முற்றிலும் சரணடையும் வரை நசுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஹமாஸிடம் உள்ள கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்படும் வரை அனைத்து மனிதாபிமான உதவிகள் மற்றும் எரிபொருட்களின் பரிமாற்றம் நிறுத்தப்பட வேண்டும் மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகள் குடியேற்றத்தை ஊக்குவிக்க வேண்டும் மற்றும் காசா பகுதியின் பிரதேசங்களை ஆக்கிரமிக்க வேண்டும், அவர்களை நிரந்தரமாக நம் கைகளில் வைத்திருக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.